ரஷ்யா உக்ரைன் போரோட அந்த அமைதி பேச்சுவார்த்தை இல்லைனா ரஷ்யா உக்ரைனுக்கு நடுவில் ஏற்படக்கூடிய அந்த போர் நிறுத்தத்துக்கான முதல் படி இப்போ அடுத்து வர வாரங்களில் எடுத்து வைக்கப்பட போகிறது. சவுதி அரேபியாவில் வச்சு உக்ரைனோட அதிகாரிகளும் ரஷ்ய அதிகாரிகளும் அமெரிக்க அதிகாரிகளும் சந்திச்சு பேச போறதா ஒரு தகவல் இப்ப வெளியில வந்திருக்கிறது மட்டும் இல்லாம யாருமே எதிர்பார்க்காத ட்விஸ்டா இப்ப ரெண்டு தரப்புக்கு நடுவில் ஒரு பிரச்சனை இல்ல ரெண்டு தரப்பும் வந்து ஏதாச்சும் ஒரு அமைதி பேச்சுவார்த்தையில ஈடுபடணும்னா சம்பந்தப்பட்ட அந்த ரெண்டு நபர்களும் நெகோசியேஷன் டேபிள்ல உட்காரணும். இதுக்கு நடுவில் ஜெலன்ஸ்கி என்ன சொல்லியிருக்காருன்னா, அமைதி பேச்சுவார்த்தை நடக்க தான் போகுது, ஆனா அமைதி பேச்சுவார்த்தை நடக்கக்கூடிய நாட்டுக்கு என்ன அழைச்சிருக்காங்களே தவிர இந்த ஒரு அமைதி பேச்சுவார்த்தைக்கு என்ன அழைக்கல. உக்ரைனுக்கு அமைதி வேணும்னா அதில் என்ன அழைக்காம பேச்சுவார்த்தை நடத்துறதுன்றது எந்த மாதிரி ஒரு முடிவாக ஏற்படும்னு ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு. ஸோ இது கூடவே சேர்த்து நேட்டோவோட மெம்பர்ஷிப் ஒரு திரும்ப ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்குங்க. ஏன்னா உக்ரைன் வந்து நேட்டோவுக்கு ரொம்ப க்ளோஸாக இருக்காங்க, உக்ரைன் வந்து கூடிய சீக்கிரத்தில் நேட்டோவில் ஒரு மெம்பர் ஆயிடுவாங்கன்னு சொல்லிட்டு இவ்வளோ நாள் பேசிட்டு இருந்த ஒரு நிலைமையில திடீர்னு பார்த்தோன்னா நேட்டோவில் உக்ரைன் சேர்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் இல்லைன்றதை நேட்டோவே கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பற்றின செய்திகளையும் ரஷ்யா உக்ரைன் போரில் ஃப்ரண்ட் லைனில் நடந்திருக்கக்கூடிய சில மாற்றங்கள், ஏன்னா மேஜராக எந்த ஒரு சேஞ்சஸும் இப்போ நடக்கல. ஸோ அதே எல்லாத்தையும் இந்த ஒரு பதிவில் பார்த்துலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களுக்கு Tamil Pokkisham TP Trendings. Frontline அப்டேட்ஸை பொறுத்த வரைக்கும் ரஷ்யா உக்ரைன் போரில் கடந்த ஒரு 3-4 நாட்களாக எந்த ஒரு இடத்துலையும் மேஜர் சேஞ்சஸ்ன்றது கிடையாது. இதுக்கு நடுவில் ரஷ்யா உக்ரைனோட செர்னோபில் பவர் பிளான்ட் மேலே ஒரு ட்ரோன் அட்டாக்கை பண்ணிட்டாங்கன்னு ஒரு பெரிய செய்தியானது வெளியில வந்துச்சு. இப்போ வரைக்கும் ரஷ்யா அதை பற்றி அஃபிஷியல் செய்தி எதையும் வெளியிடல. ஆனால் உக்ரைனோட மீடியாஸும் உக்ரைனில் இருக்கக்கூடிய சில முக்கியமான அரசியல் கட்சிகளும் இப்போ வந்து இது ஒரு பெரிய பிரச்சனையாக மாற்ற ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா இந்த இடத்துல ஏதாச்சும் பிரச்சனை ஏற்பட்டுச்சு இல்லை அந்த நியூக்ளியர் பவர் பிளான்ட்டோட அந்த அவுட்டர் ஷீல்டுன்றது உடைக்கப்பட்டுச்சுன்னா அது உக்ரைனுக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். ஏன்னா இன்னமும் அந்த இடத்துல ஆக்டிவ் ரேடியேஷன் லீக்ன்றது இருந்துட்டு இருக்கு. அதை சீல் பண்ணுறதுக்காக தான் அந்த சேஃப்டி ஷீல்டை அந்த இடத்துல கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க, பல அடுக்கு கான்கிரீட்ஸை போட்டு. ஸோ உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யா இந்த மாதிரி தாக்குதல்களை பண்ணக்கூடாதுன்றது இப்போ உக்ரைனோட ஒரு புதிய குரலாக மாறி இருக்கு. ஃப்ரண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் கார்கிவ் பகுதிகளில் ஒரு 4 இடங்களில் ரஷ்யா திரும்ப அவங்களோட புது ஆர்ட்லரி ஸ்ட்ரைக்ஸை பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. மற்றபடி மேஜராக எந்த ஒரு இடங்கள்லையும் ரஷ்யாவோட ஃப்ரண்ட்லைன் முன்னாடி போன மாதிரி ஒரு அப்டேட் எதுவுமே கிடைக்கல. ஏன்னா அந்த இடத்துல இப்போ பனிப்பொழிவோட தாக்கம்ன்றது ரொம்ப ரொம்ப தீவிரமாக இருக்குது. மைனஸ் டிகிரிஸை தாண்டி போகிற அளவுக்கு, அதாவது -3லேருந்து 5 டிகிரிகள், 16-17 டிகிரிகள் போகிற வரைக்கும் சில இடத்துல அந்த குளிரானது இருக்குது. இதனால ரெண்டு தரப்புகள்லையும் அவங்களோட வான்படைகளை பயன்படுத்தியும் அவங்களோட ஆர்ட்லரி குண்டுகளை பயன்படுத்தி மட்டும்தான் தாக்குதல் நடத்த முடியுதே தவிர நேரடியாக அவங்களோட படை வீரர்களை பயன்படுத்தி இந்த ரெண்டு தரப்புகளையும் எந்த ஒரு தாக்குதல்களையும் பண்ண முடியல. பேட்டில் ஆஃப் போக்ரோவ்ஸ்க்ன்றது இப்போ ஹால்ட் ஆயிருக்குன்னே சொல்லலாம். நான் ஹால்ட் ஆயிருக்குன்னு சொல்றது ரஷ்யா முன்னேறி வந்த வேகத்துக்கு இந்நேரத்துக்கு அந்த பகுதிகளை ஆல்மோஸ்ட் 95% அதிகமாக பிடிச்சிருக்கணும். ஆனால் இந்த அதிக பனியின் காரணமாக இன்னும் 2 மேஜர் அவுட்ஸ்கர்ட்ஸ்ன்றது, அதாவது போக்ரோவ்ஸ்கோட நார்த் ஈஸ்டர்ன் சைடில் இருக்கக்கூடிய பகுதிகளும் அதோட என்ட்ரன்ஸ் சைடில் இருக்கக்கூடிய இன்னும் 2 முக்கியமான கிராமங்கள்ன்றது ரஷ்யாவோட கண்ட்ரோலுக்கு வராமல் இருக்குது. இந்த கிராமங்கள் வந்துருச்சுன்னா அந்த ஒட்டுமொத்த பேட்டிலுக்கான அந்த கேட்டுன்றது ஓப்பன் பண்ண மாதிரி ஆகிடும். அடுத்த டார்கெட் போக்ரோவ்ஸ்க், சென்ட்ரல் போக்ரோவ்ஸ்க்கு பிடிக்கிறது மட்டும்தான் ரஷ்யாவோட ஒரு டார்கெட்டாக இருக்கும். ஸோ இந்த பிரச்சனைகள் எல்லாம் இப்படி போயிட்டு இருக்க, சவுதி அரேபியா பொறுத்த வரைக்கும் ரஷ்யா கூடயும் சரி அமெரிக்கா கூடயும் சரி நல்ல ஒரு உறவுல இருக்கக்கூடிய நாடு. இவங்களை பொறுத்த வரைக்கும் மீடியேட் பண்ணுறதுக்கு இப்போ இந்தியா எந்த மாதிரி ஒரு பொசிஷனில் இருக்காங்களோ, அமெரிக்கா ரஷ்யா ரிலேஷன்ஷிப்னு ஒரு பிரச்சனை வரப்போ எப்படிப்பட்ட ஒரு முக்கியமான பொசிஷனில் இருக்காங்களோ அதே அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் உள்ள ஒரு நாடு இன்னும் ஒரு படி மேலே போயிட்டு இந்த நாடுகளோட பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸை ஷேர் பண்ணக்கூடிய அளவுக்கு, இல்லை ஒட்டுமொத்த ஆயில் இண்டஸ்ட்ரியும் தன்னோட கண்ட்ரோல்குள்ளே வச்சிருக்கக்கூடிய அளவுக்கு ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் கொண்ட நாடு சவுதி அரேபியா. அந்த ஒரு ப்ளஸ் பாயிண்ட் நம்ம கிட்ட கிடையாது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு நாடுல வச்சு ரஷ்யா உக்ரைன் போரோட பேச்சுவார்த்தைன்றது தொடங்கப்படும். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த ரெண்டு தரப்புக்கும் மத்தியில் முக்கியமான ஒரு தலைவரோட மேற்பார்வையில் இந்த ஒரு பேச்சுவார்த்தை நடைபெறுன்ற மாதிரி செய்திகள் எல்லாம் வெளியில் வந்துருச்சு. ஆனால் இதுக்கு உக்ரைனோட ரியாக்ஷன் என்ன? ஏன்னா உக்ரைன்ல இருந்து யார் போக போறாங்க, இது என்ன லெவலில் நடக்க போகுது, ரஷ்யாவில இருந்து யார் போக போறாங்க, அமெரிக்காவோட முக்கியமான அந்த நபர் யாருன்ற செய்தி எதுவுமே வெளியில வரல. ஆனால் ஜெலன்ஸ்கி என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்களை வந்து இந்த பேச்சுவார்த்தைக்கு ப்ராப்பராக கூப்பிடவே இல்லை. ஆக்சுவலாக இந்த பேச்சுவார்த்தை நடக்க போகுதுன்னு எங்ககிட்ட சொன்னாங்களே தவிர இன்னும் எந்த அதிகாரிகள் போக போறாங்க, இல்லை யாரை நாங்கள் அனுப்பணும், இந்த மாதிரி எந்த ஒரு செய்தியுமே எங்களுக்கு தெரியாது. அமெரிக்கா இதை அனௌன்ஸ் பண்ணாங்களே தவிர எங்களுக்கு ப்ராப்பரான ஒரு இன்வைட் கூட பண்ணப்படலை. அதாவது எங்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு நாங்கள் எந்த இடத்துல உட்காந்து பேசணுமோ அதுக்கு எங்களை கூப்பிடலன்னு அவரோட ஆதங்கத்தை எனக்கு தெரிவிச்சிருக்காரு. ஆக்சுவலாக ஜெலன்ஸ்கியோட இந்த ப்ரொஃபைல்ன்றது ட்ரம்ப் அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறமா, இல்லை ட்ரம்ப் வந்து திரும்பவும் இந்த பதவியை ஏற்றதுக்கு அப்புறமா ரொம்பவே குறைஞ்சிருக்கு. ஒரு பக்கத்தில் பார்க்குறப்ப என்னதான் ஜெலன்ஸ்கி மேலே 1008 குற்றச்சாட்டுகள் இல்லை நிறைய அக்யூசேஷன் வைக்கிறதுக்கு காரணம் இருந்தாலும், ஒரு விதத்தில் இவரோட அந்த எப்படி சொல்றது அந்த விடாப்படியான அந்த கொள்கை ஒன்று இருக்குல்ல, நான் வந்து ரஷ்யா கிட்ட சரணடைய மாட்டேன், இல்லை ரஷ்யா கிட்ட விட மாட்டேன்னு. அதுக்கு பின்னாடி 1008 கேம்ஸ் இல்லை இதுக்கு பின்னாடி 1008 உலக நகர்வுகள் எல்லாமே சேர்ந்திருந்தாலும் அந்த ஜெலன்ஸ்கியோட அந்த ஒரு மைண்ட் செட்ன்றது இந்த இடத்துல இம்மேட்சபிள். மேபி இந்த இடத்துல வேற ஏதாச்சும் தலைவர்கள் இருந்தாங்க, இல்லை வேற யாராச்சும் ஒரு பொசிஷன், இது நம்ம அவரோட பர்சனல் ஈகோ அந்த மாதிரி 1000 சொன்னாலும் அவரை விடாப்படியே அந்த இடத்துல நின்ன மாதிரி எந்த ஒரு தலைவரும் நின்று இருக்க மாட்டாங்க. ஆனால் இப்போ அப்படியே ஒட்டு மொத்தமாக ரிவர்ஸ் ஆக ஆரம்பிச்சிருக்கு. எந்த இடத்துல போனாலும் ப்ராப்பரான ஒரு அக்னாலஜ்மெண்ட் கிடையாது, யாரும் இவருக்கு சரியான அது எப்படி சொல்றது பார்க்குறப்பவே நமக்கு தெரியுது, வரக்கூடிய செய்திகளும் சரி இல்லை நடக்கக்கூடிய ஈவெண்ட்ஸும் சரி. இந்த 2024 பிரசிடென்ஷியல் எலெக்ஷனுக்கு முன்னாடியும் பிரசிடென்ஷியல் எலெக்ஷன் நடந்ததுக்கு அப்புறமும் அப்படியே ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமும் இந்த 3 டைம் ஃப்ரேமையும் எடுத்து பார்த்தோன்னா ஒவ்வொன்றுத்துலையும் இவருக்கான அந்த மரியாதை குறையுதுன்றதை ரொம்பவே தெளிவாக பார்க்க முடியுது. ஸோ இப்போ ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷனை பொறுத்த வரைக்கும் இன்னொரு ரொம்ப மேஜரான முக்கியமான விஷயத்த சொல்லியிருக்காங்க. இது 2 நாளைக்கு முன்னாடி வந்த செய்தி தான், ஆனால் இப்போ இது பெருசாக மாற ஆரம்பிச்சிருக்கு. G7 ஒரு கான்செப்ட் இருக்குது, குளோபல் 7.
இந்த அமெரிக்கா இந்த மாதிரி மேற்குலக நாடுகள் 7 பவர்ஃபுல் நாடுகள் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஆனால் அது G7 கிடையாது, G8 இருந்துச்சு, குளோபல் 8. இதில் அந்த 8வது மெம்பராக யார் இருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இப்போ எக்ஸ்க்ளூட் பண்ணப்பட்ட நபர் வேற யாரும் கிடையாது, ரஷ்யா தான். 2014 கிரீமியாவை ரஷ்யா எடுத்ததுக்கப்புறமா G8 என்ற அமைப்புல இருந்து ரஷ்யா ஒட்டுமொத்தமாக தூக்கி எறியப்படுது. இப்படி உருவானது தான் G7. So இப்போ திரும்பவும் ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வந்து ஒரு மேஜர் மிஸ்டேக். அந்த டைமில் நான் பவரில் இருந்திருந்தேன், இல்லை அந்த டைமில் அது என்னோட கண்ட்ரோலில் இருந்துருந்துச்சுன்னா கண்டிப்பாக இப்படிப்பட்ட விஷயங்கள் நடந்திருக்காது. ரஷ்யாவோட இன்ஃப்ளூயன்ஸ் இல்லை ரஷ்யாவோட அந்த பங்கீடுன்றது உலக அமைதியிலும் சரி, இல்லை உலக வர்த்தகத்திலும் உலக பொருளாதாரத்திலும் ஒரு முக்கிய பங்குல இருக்கக்கூடிய நாடு. ஐரோப்பிய கண்டம் ஸ்டெபிலைஸாக இருக்கணும், இல்லை ஐரோப்பிய கண்டத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்கக்கூடாதுன்னா ரஷ்யா இது போன்ற அமைப்புகளில் இருக்கணும்னு இப்போ ஒரு புது கேட்டை ஓப்பன் பண்ணியிருக்காரு. ஸோ கூடிய சீக்கிரத்தில் G7 G8 மாறுறதுக்கான சான்சஸ் 99% அதிகமாயிருச்சு. அந்த ஒரே ஒரு பர்சன்டேஜ் என்ன பிரச்சனை வரும்னா, அதில் இருக்கக்கூடிய மற்ற மெம்பர்ஸ் மேபி ஏதாச்சும் ஒரு சின்ன பிரச்சனையோ இல்லை சின்ன சலசலப்பை ஏற்படுத்தலாம். ஆனால் அமெரிக்காவோட இன்ஃப்ளூயன்ஸ், ட்ரம்ப்போட அந்த பவர், இது எல்லாத்தையும் மீறி அவங்களோட அந்த சின்ன பிரச்சனைகளை எழுப்ப முடியுமான்றது இந்த இடத்துல ஒரு பெரிய சந்தேகம் தான். ஸோ லாஸ்ட்டாக வந்து பார்க்க போகிற விஷயம் ரொம்ப முக்கியமானது, இந்த நேட்டோ பற்றினது தான். ஆக்சுவலாக உக்ரைனை இப்போ நான் சொன்னேன்ல, ஜெலன்ஸ்கியோட அந்த கரேஜ்ன்றது ரொம்ப அதிகம். என்னதான் அவர் மேலே 1008 குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் அது அவரோட அந்த ஒரு குணம், அந்த விடாப்படியான குணம்ன்றது இந்த இடத்துல ஒரு பெரிய பேசுபொருளாக இருந்துச்சு. அதுக்கு மெயினான ஒரு காரணம் இல்லை அதுக்கு, ஏன்னா சட்டியில் இருந்தால் தான் அகப்பையில் வரும்னு சொல்லுவாங்க. ஒரு மனுஷன் இந்த அளவுக்கு நல்லா பவர்ஃபுல்லாக பேசுறாருன்னா ஒரு நல்ல பிடிப்பானது இருக்கணும். அந்த பிடிப்பு இருந்ததுக்கு காரணம் நேட்டோன்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. நேட்டோவோட மெம்பர்ஷிப்பை நான் உனக்கு கொடுக்குறேன்னு சொன்ன ஒரு உத்தரவாதம். நேட்டோ இவ்வளோ நாள் என்ன சொல்லிட்டு இருந்தாங்க? நேட்டோட அதிகாரிகளாக இருக்கட்டும், இல்லை நேட்டோவோட செக்ரட்டரியாக இருக்கக்கூடிய மார்க் ரூட்டே அவர்களாக இருக்கட்டும், கண்டிப்பாக உக்ரைன் வந்து கூடிய சீக்கிரத்தில் நேட்டோவில் சேர்ந்துருவாங்க. சரி, நேட்டோவில் அவங்க சேர்றது இருக்கட்டும், எப்போ இது இவங்க சேருவாங்க, இல்லை எப்போ இதுக்கான ப்ராசஸ் தொடங்கப்படும் கேட்டதுக்கு, ப்ராசஸ் ஆன் the cards, அதாவது ப்ராசஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இப்போ பேசு பொருளாக இருக்குது. நாங்கள் எங்களுக்குள்ளே டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். எல்லாரும் சேர்ந்து இந்த ரஷ்யா உக்ரைன் போர் முடிஞ்சதுக்கப்புறமா கண்டிப்பாக நேட்டோவோட ஒரு மெம்பர் ஆவாங்கன்னு ஒரு உத்தரவாதத்தை கொடுத்துருந்தாங்க. அதாவது ரொம்ப சீக்கிரத்தில் ஆயிடுவாங்கன்னு. இது வந்து அக்டோபர் மாதம் 2024 சொன்னது. அதுக்கு முன்னாடி நிறைய சொல்லியிருக்காங்க. இது அதுக்கான ஒரு சின்ன ஸ்க்ரீன்ஷாட் 2024 பேசுனது. அதே இப்போ அதே வாய் இப்போ வேற என்ன பேச ஆரம்பிச்சிருக்குன்னா, உக்ரைனுக்கு நேட்டோ மெம்பர்ஷிப்னா நான் ப்ராமிஸே பண்ணலையே, என்ன நீங்கள் பேசிட்டு இருக்கீங்க? அப்போ அது என்ன சார், அதில் நீங்கள் சொல்லியிருக்கீங்க, அப்போ வந்து செய்திகள் எல்லாமே இருக்குது. நேட்டோ மெம்பர்ஷிப் உக்ரைனுக்கு கொடுக்கப்படும், ரொம்ப க்ளோஸாக இருக்காங்கன்னு அவரே சொன்ன ஸ்டேட்மெண்ட், அவர் வீடியோ எல்லாமே இருக்குது. அவர் செக்ரட்டரி ஜெனரலாக மாறினதுக்கு அப்புறமா இல்லை இல்லை அப்படிலாம் கிடையாது, நேட்டோன்றது கண்டிப்பாக வந்து யூரோப்போட டிஃபென்ஸ்க்காக உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு. ஆனால் உக்ரைன் அதுக்குள்ளே சேருவாங்கன்ற ஒரு கேரண்டி நாங்கள் கொடுக்கவே இல்லை, அதை பற்றி நாங்கள் டாப்பிக்கை எடுக்கவே இல்லைன்னு அப்படியே ஒரே நாளில் மொத்தமாக மாற்றிட்டாரு. இது இவ்வளோ நாள் ஒரு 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 எட்ஜில் ஒரு மனுஷன் நின்றுட்டு இருக்கான், அவர் பின்னாடி நீங்கள் பிடிச்சிட்டு இருந்து மொத்தமாக விட்டு கீழே தள்ளி விடுற கதை தான். அதே தான் இப்போ நேட்டோ பண்ணியிருக்கு. ஸோ இங்கே நேட்டோவுக்கு மற்ற நாடுகளோட செக்யூரிட்டி மேலே அக்கறை கிடையாது. அவங்களுக்கு ரஷ்யாவை எதிர்க்கணும். அப்படி இல்லையா ரஷ்யாவை எதிர்க்கிறதுக்காக இந்த ஒரு அலையன்ஸை ரொம்ப பெருசாக பில்ட் பண்ணி அவங்கள ஒரு பேனிக் மோட்லேயே வச்சிருக்கணும். இது மட்டும்தான் காரணம். இது ஜலன்ஸ்கிக்கும் நல்லா தெரியும். ஆனால் அவரோட அந்த ப்ரொஃபைல், இப்போ நம்மளே வந்து ஜலன்ஸ்கியை பற்றி இந்த அளவுக்கு பேசுகிறோன்னா அவரோட நாட்டுக்குள்ளேயே அவருக்கு இன்னும் ஒரு குறிப்பிட்ட அளவு பர்சன்டேஜ் சப்போர்ட் ஆனது இருக்குது. எல்லா நாடுகளிலும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய அவரோட ப்ரொஃபைல் ரேட்டிங் ஏற்றிக்கிறது எல்லாத்தையுமே இதை யூஸ் பண்ணிட்டாரு. ஆனால் கடைசியில் யார் ரொம்ப நம்பிட்டு இருந்தாங்களோ அவங்களே தான் உக்ரைனு குனியை வச்சு குதிரை ஏறிட்டு இருக்காங்க. இதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. நான் எப்படி சொல்கிறது, நேட்டோட மெம்பர்ஷிப் உக்ரைனுக்கு கிடைக்கிறது கண்டிப்பாக ஒரு இம்பாசிபிளான ஒரு விஷயம். ஆனால் இல்லாத ஒரு விஷயத்தை இவ்வளோ நாள் ஒரு ஹோப்பாக கொடுத்து உக்ரைனை நல்லா ஏமாற்றிட்டாங்க. அதில் உக்ரைனும் நல்லா மாட்டிக்கிட்டாங்க. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்தில் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது உங்களை விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கும்.